அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் DEPARTMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு ஸோ டைம் கிடைக்கிறப்ப ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஏற்றது போல் நம்ம ஒரு 25 25 செக்ஷனாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பார்த்துட்ருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னா இண்டெக்ஸ் செக்ஷன் என்ன, what is what அப்படிங்கிறதுக்காக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஸோ ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு பஸ் ட்ராவலில் போய்ட்டுருக்கோம், அந்த இடத்துல நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இதிலே சில செக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு மைண்ட்லேயே நின்றுடும். ஸோ இது வரைக்கும் நம்முடைய ariyanai police academy சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து SI and PC department quota எஸ்ஐக்கான updates வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்ருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆல்ரெடி 25 வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி பார்த்துங்க. 26 ஓகேவா? இது எந்த அத்தியாயத்தின் கீழே வருது அப்படின்னா ஜென்ரல் எக்ஸப்ஷன், பொது விதி விலக்குகள். ஒரு குற்றம் வந்து அது குற்றம் தான், ஆனால் சில சூழ்நிலைகளில் சில நபர்களால் செய்யப்படும் பொழுது அது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சட்டமே என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா விவரிச்சிருக்கு. ஏன்னா இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையில என்ன பண்ண முடியாது, நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிய முடியாது. ஸோ அப்போ அந்த குழந்தையால் செய்யப்படுற செய்கை, அப்போ குழந்தைய நம்ம என்ன பண்ண முடியாது, தண்டிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுங்க. சட்டம் வந்து எப்படி இயற்றப்பட்டிருக்குன்னா எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு தான் என்ன பண்ணியிருக்கு, சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? அந்த ஜென்ரல் எக்ஸப்ஷனில் பிரிவு 25 வரைக்கும் பார்த்துருப்போம் ஆல்ரெடி. 25 அப்படிங்கிறது ஒரு வாழ்வீச்சு வீரர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, விளையாடுவதற்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒப்பந்தம் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த நம்ம வாழ்வீச்சு பிரச்சனை, வாழ்வீச்சு போட்டியில் விளையாடுறோம் அப்படின்னா அந்த கத்தி வாள் பட்டுதுன்னா காயம் ஏற்படும். ஆனால் ரெண்டு பேருக்கும் என்ன கிடையாது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் காயம் ஏற்படுத்துங்கிற அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. ஒப்புதலோடு சம்மதத்தோடு என்ன தீங்கு வரும் என்று தெரிந்தே ஒரு செயலை செய்யும்பொழுது என்ன கிடையாது, குற்றம் கிடையாது. ஓகேவா? ஸோ அதே போல் 26 பாருங்கள், மரணம் விளைவிக்க உட்கருத்து கொள்ளாமல் ஒரு நலனுக்காக நல்லெண்ணத்தோடு சம்மதத்தோடு செய்யப்படும் செய்கை. பொதுவாக இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் செக் பண்ணுறாரு, உங்களை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நம்மளால் பர்மிஷன் வாங்குறாரு, நம்ம பர்மிஷன் கொடுக்குறோம். பர்மிஷன் கொடுத்த பிறகு நமக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அப்படி ஆப்ரேஷன் பண்ண பிறகு நமக்கு ஏதாச்சும் தீங்கு வருது அப்படின்னாலும் என்ன, டாக்டர் நம்ம என்ன பண்ண முடியாது, குற்றவாளியை தீர்க்க முடியாது. இதான் பாயிண்ட் நம்ம தனியாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இன்டென்ஷன் கிடையாது, உட்கருத்து கொள்ளாமல் எனக்கு அவனை வந்து ட்ரீட்மெண்ட் மெடிக்கலில் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி கொலை பண்ணணும் அப்படிங்கிற உட்கருத்து இல்லை. நலனுக்காக செய்கிறாரு, நல்லெண்ணத்தோடு செய்கிறாரு, சம்மதத்துடன் செய்கிறாரு, அதான் முக்கியமானது. இப்படிலாம் செஞ்சும் ஏதாவது ஒரு தீங்கு ஏற்படுது, ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் அது குற்றமாகாது. அதான் ஜென்ரல் எக்ஸப்ஷன் அப்படிங்கிறது.
ஓகேவா? அடுத்து பாருங்க, காப்பாளர் அல்லது அவர் சம்மதத்தின் பேரில் குழந்தையின் அல்லது புத்தி சுவாதீனமற்ற ஒரு குழந்தையின் நலனுக்காக நல்ல எண்ணத்தோடு செய்யப்படும் செய்கை. ஸோ இந்த காப்பாளர் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு பெற்றோர் இல்லாமல் யாரோ சித்தப்பாவோ யாரோ மாமாவோ ஒரு குழந்தைய பாதுகாப்பில் இருக்காங்க, ஒரு பாதுகாப்பு மையத்தில் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுக்கு குழந்தைகளுக்கு ஏதாச்சும் தீங்கு வர்றப்ப ஒரு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறாங்க, அங்கே போயிட்டு குழந்தையோட சார்பாக கையெழுத்து போடுறாங்க, ஏதாச்சும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தை காப்பாளர் அல்லது அவருடைய சம்மதம். இந்த காப்பாளருடைய சம்மதத்தின் பேரில் குழந்தை புத்தி சுவாதீனமற்றவர், அவருக்கு கிடையாது, யாருக்கு? குழந்தை புத்தி சுவாதீனமற்றவருடைய நலனுக்காக நல்ல எண்ணத்தோடு செய்யப்படும் செய்கை. அது என்ன கிடையாது அப்படின்னா இதிலெல்லாம் சேர்த்துக்கணும், செய்கை குற்றமாகாது அப்படின்னு என்ன பண்ணணும், நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் எப்படி கொஸ்டின் வைப்பாங்க, காப்பாளரால் அல்லது அவர் சம்மதத்தின் பேரில் குழந்தையின் அல்லது புத்தி சுவாதீனமற்ற ஒருவரின் நலனுக்காக நல்ல எண்ணத்தோடு செய்யப்படும் செய்கை குற்றமாகாது என விளக்கும் பிரிவு எதுன்னு கேட்டால் என்ன சொல்லணும், செக்ஷன் 27 BNS. ஓகேவா? அடுத்து பாருங்க, அச்சத்தினாலோ தப்பு எண்ணத்தினாலோ கொடுக்கப்படுவதாக தெரியும் இசைவு, புத்தி சுவாதீனம் இல்லாதவரின் இசைவு, குழந்தையின் இசைவு இசைவாகாது. அதான் முக்கியமானது. ஒரு குழந்தைய கூப்பிட்டு உன்னோட கிட்னி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு கிட்னி எடுத்துட்டாங்க அப்படின்னா, நான் குழந்தைகிட்ட அனுமதி வாங்கி தான் கிட்னி எடுத்துன்னு சொல்லணுமா? குற்றமாகுமா குற்றமாகாதா? குற்றமாகும். அதான் சொல்லிட்டாங்க, குழந்தை கொடுக்குற குற்றமோ தப்பு என்னத்தினா தவறாக புரிஞ்சு கொடுக்குறது. புரிஞ்சு அவங்களுக்கு? ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிவாரண தொகை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கவுண்டமணி போவார். கவுண்டமணிக்கு என்ன பண்ணிடுவாங்க, வாசக்டமி பண்ணிடுவாங்க. ஓகேவா? வாசக்டமின்னு இந்த ஆண்களுக்கான கருத்தடை. ஸோ அப்போ அங்கே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, தவறான எண்ணம், அதான் தப்பு எண்ணத்தினாலோ அச்சத்தினால பயத்தினால பயமுறுத்தி அனுமதி பெறுறது, த்ரெட்டன் பண்ணி அவங்கள்ட்ட பர்மிஷன் அனுமதி பெறுறது. இப்போ ஒரு பத்திரத்தையே கையெழுத்து போடுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் கையெழுத்து போடுறாரு அப்படின்னா கன் பாயிண்டில் கூட என்ன பண்ணலாம், கையெழுத்து வாங்கலாம். அதனால் அவர் கையெழுத்து போட்டார் அப்படிங்கிறது அது வேற. அந்த சூழ்நிலைகளை வந்து நம்ம பின்னாடி தான் என்ன பண்ணி ஆகணும், விளக்கி ஆகணும். அது அந்த பாயிண்ட் ஒவ்வொருத்துக்கும் அச்சத்தினால தப்பு எண்ணத்தினால கொடுக்கப்படுவதாக தெரியப்படுகிற இசைவு, புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க கொடுத்த இசைவு, குழந்தைகளுக்கு கொடுத்த இசைவுல என்ன அது இசைவாகாது. அப்போ நான் குழந்தைகள் கொடுத்த இசைவுனால இந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னா அது குற்றம். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடியாது, ஜென்ரல் எக்ஸப்ஷனை பயன்படுத்த முடியாது. அப்படி சொல்கிறதா என்னது 28. இந்த 28வது பிரிவு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குல்ல, பார்த்து வச்சுங்க, முக்கியமானது. அடுத்து பாருங்க, விளைவிக்கப்படும் தீங்கின் சார்பில்லாமலே தாமே குற்றங்களாக இருக்கும் செயல்கள் விலக்கப்படுதல்.
புரியுதா உங்களுக்கு? 29வது பிரிவு பாருங்கள், விளைவிக்கப்படும் தீங்கின் சார்பில்லாமலே தாமே குற்றங்களாக இருக்கும் செயல்கள் விலக்கப்படுதல். அடுத்து பாருங்கள் 30, ஒப்புதல் இல்லாமல் ஒருவர் நலனுக்காக நல்லெண்ணத்தில் செய்யப்படும் செயல். ஸோ இந்த 30 பொறுத்தளவுக்கு அந்த சம்பவம் நடக்கிறப்ப அவரால் பேச முடியாமையோ அல்லது ஒப்புதல் கொடுக்க முடியாமையோ இருக்கிறப்ப ஒருத்தர் நல்ல எண்ணத்தோட, ஸோ எக்ஸாம்பிள் இல்லை என்ன புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு குதிரையிலேருந்து ஒருத்தர் தூக்கி எறியப்படுறாரு, அவர் மண்டையில் காயம் பட்டுறது, அவங்கள வந்து 108 வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அந்த டயத்தில் காப்பாளர் யாருமே இல்லை, அனுமதி யாருமே வாங்கவில்லை, ஆனால் அறுவை சிகிச்சை செஞ்சே ஆகணும். அந்த டயத்தில் டாக்டர் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்கிறாரு அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறாரு, ஒப்புதல் இல்லாமல் பண்ணுறாரு, பர்மிஷன் வித்தவுட் பர்மிஷன் இல்லாமல் என்ன பண்ணுறாப்புல சர்ஜரி பண்ணுறாரு. அந்த சர்ஜரி பண்ணுறப்ப அந்த பேஷண்ட் சப்போஸ் இறந்துடுறாங்க அப்படின்னா டாக்டர் மேலே நம்ம என்ன பண்ண முடியாது, குற்றம் சுமத்த முடியாது. அதனால தான் ஒப்புதல் இல்லாமல் அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. 30 அப்படின்னா அந்த வார்த்தை வந்துடணும், ஒப்புதல் இல்லாமல், கீ பாயிண்ட் மாதிரி. புரிஞ்சா? 30னாவே என்ன வரும் நமக்கு, ஒப்புதல் இல்லாமல். இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்கன்னா இதை தெளிவாக மனப்பாடம் பண்ணுங்க. BNS 30 அப்படிங்கிறது ஒப்புதல் இல்லாமல் ஒருவரின் நலனுக்காக நல்லெண்ணத்தில் செய்யப்படும் செயல் குற்றமாகாது. அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணுங்க, பொறுமையாக மனப்பாடம் பண்ணுங்க. ஓகே தானே? அடுத்து பாருங்க 31, நல்ல எண்ணத்தோடு தெரிவிக்கப்பட்ட செய்தி. ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி சொல்கிறாங்க, அதில் சில பேர் அதிர்ச்சி ஆகிடுவாங்க. அதிர்ச்சி ஆகி அப்படி நெஞ்ச பிடிச்சி அப்படி என்ன பண்ணுவாங்க, எது வேணாலும் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இந்த செய்தி இவர் சொன்னதால தான் இந்த செயல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி செய்தி சொன்னவர் என்ன பண்ண முடியாது, குற்றவாளி ஆக்க முடியாது. 31 நல்ல எண்ணத்தோடு தெரிவிக்கப்பட்ட செய்தி. அச்சுறுத்தல்களினால் ஒருவர் கட்டாயப்படுத்தப்படும் செய்கை. சொன்னோம்ல, கன் பாயிண்டில் கடத்தி வச்சுட்டு, இல்லை சொந்தக்காரங்களை கடத்தி வச்சுட்டு மிரட்டுறது, படத்துலலாம் மிரட்டுவாங்களா? அப்படி மிரட்டுறப்ப ஒருத்தர் நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், ஆனால் எனக்கு என் சார்பாக யாரோ ஒருத்தவங்க வந்து இப்போ கடத்தி வச்சுருக்காங்க, அப்புறம் என்ன மிரட்டுறாங்க, அந்த டயத்தில் நான் செய்த செயல் என்ன ஆகாது, குற்றம் ஆகாது, செய்கை குற்றம் ஆகாது.
29 தற்கொலை இது கருக்கலைப்பு 29, 29 கருக்கலைப்பு.
29
கருக்கலைப்பு 29.
தீங்கின் சார்பில்லாமலே செயல்படுது. சரி ரைட். அடுத்து பாருங்க 33, சிறு தீங்கை விளைவிக்கும் செய்கை. அப்படின்னா இது வந்து என்னது, சும்மா கன்னத்தில் பொறுமையாக தட்டுறது, அதான் என்னது, குற்றம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். இந்த முறை 2025 எஸ்ஐ வேக்கன்சி டோட்டலாக 1000 ப்ளஸ் வரப்போகுது. DEPARTMENT QUOTA 300 ப்ளஸ் வரப்போகுது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வரலாற்றிலே முதல் முறையாக 300 ப்ளஸ் வேக்கன்சி வந்துன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கும். இந்த டைமில் நம்ம கட்டாயமாக நம்ம என்ன பண்ணோம், வாய்ப்பை பயன்படுத்தி எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா லாவை பொறுத்தளவுக்கு நம்ம படிச்சுட்டு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம கிங் பேட்ச் 3 30 டேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா BNS and BNSS BSc கிளாஸை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. நம்ம online class king batch 4 6500 rupees fees. 2/12/2020 start பண்ணுறோம். ஜிபே நம்பர் இது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்டுங்க. ஓகே தானே? ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்தாலும் பரவாயில்ல, சேரலாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுங்கள், படிங்க, அவ்வளோதான். ஸோ என்ன அப்படின்னா நம்ம செல்ஃபாக ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கான டைம்லாம் உங்களுக்கு இல்லை. எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்தெந்த சாப்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் என்ன, அதுக்கெல்லாம் நமக்கு வந்து டைம் பத்தாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம சிலபஸை கவர் பண்ணிவிட்டு நம்ம ரிவிஷன் டைமில் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, நம்ம ரிவிஷன் படித்து பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதற்கான ஆயத்தம் தான் என்னது, ஜஸ்ட் ஒரு 6500 நம்ம எது எதுக்கும் என்ன பண்ணுறோம், செலவு பண்ணுறோம். கல்விக்காக செலவு பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் என்னென்ன பண்ணலாம், எஸ்ஐ ஆகலாம். இதுதான் 30 டேஸ் பிளான். பார்த்துங்க, சாப்டர் சாப்டராக பிரிச்சிருவோம். பிரித்து உங்களுக்கு என்ன ஆகிடும், கிளாஸ் கண்டக்ட் பண்ணிவிடுவோம். ஸோ 30/12 3 சட்டப்பிரிவுகளும் முடிஞ்சிடும். இது சாத்தியமானா கட்டாயம் சாத்தியம், கட்டாயம் முடியும். ஓகே தானே? ஸோ அடுத்தது பாருங்கள், செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்புரிமை. இதுலேருந்து இப்போ பார்க்குறோம்ல, ஜென்ரல் எக்ஸப்ஷன் அண்டு தற்காப்புரிமை செல்ஃப் டிஃபென்ஸ்லேருந்து கட்டாயம் 2 கேள்வி வரும். ஸோ செல்ஃப் டிஃபென்ஸை பொறுத்தளவுக்கு, அதுக்கு முன்னாடி ஜென்ரல் எக்ஸப்ஷனை பொறுத்தளவுக்கு என்ன கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க அப்படின்னா, 7 வயதுக்கு உட்பட்ட குழந்தையின் செய்கை குற்றமாகாது எது, எந்த பிரிவு சொல்லுது சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செக்ஷன் 22 and 23 கேட்பாங்க. ஓகேவா? குடிபோதை அந்த ரிலேட்டட் வருதுல, தனக்கு உண்டாக்கப்பட்ட குடிபோதை தன்னுடைய சார்பு இல்லாமலேயே வேறு தமக்கு தெரியாமல் உருவாக்கப்பட்டு அதனால அவர் எது குற்றம் செய்கிறாருன்னா அது குற்றமாகாதுன்னு சொல்கிற பிரிவு இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டு இதுவும் பார்த்துங்க. இந்த ஜென்ரல் எக்ஸப்ஷன் வந்து சாரி செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து கட்டாயம் ஒரு கேள்வி. செக்ஷன் 34 தான் செல்ஃப் டிஃபென்ஸை சொல்கிறாங்க. ஸோ செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து ரெண்டு வகையாக கிளாஸிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஒன்று நம்ம உடலை பொறுத்து, இன்னொன்று சொத்தை பொறுத்து. ஃபஸ்ட்டு தற்காப்புக்காக செய்யப்படுறது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிற பிரிவு 34. அது ரெண்டு வகைப்படும், உடலையும் சொத்தையும் பொறுத்து தற்காப்புரிமைன்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும் சொல்கிறது 35. 34 35 புரிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, 34ங்கிறது தற்காப்புக்காக ஒரு செயலை செய்கிறாங்க, தன்னுடைய ப்ராப்பர்ட்டியை பாதுகாத்துக்கிறதுக்கோ தன்னுடைய உடமையை பாதுகாத்துறதுக்கோ தன்னுடைய உடலை பாதுகாத்துறதுக்கோ ஏதாச்சும் ஒரு செயல் செய்கிறாங்க, அது வந்து மரணம் விளைவிக்கும் அளவுக்கு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அது என்ன கிடையாது, அதுக்கு பேர் தற்காப்புக்காக செய்யப்படுபவை. அது இரண்டு வகைப்படும், உடலையும் சொத்தையும் பொறுத்த தற்காப்புரிமை அப்படின்னு சொல்லிட்டு 34 35. 36 பாருங்க, புத்தி சுவாதீனம் மற்றவர் முதலியவர்களின் செய்கையை பொறுத்து தற்காப்புரிமை உண்டா இல்லையா? நமக்கு டவுட் வரும்ல, என்ன வரும்? ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க நம்மளை தாக்க வர்றாங்க, அந்த டயத்தில் நம்ம வந்து தற்காப்புரிமையை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்கிற பிரிவு 36. கட்டாயம் நம்ம என்ன பண்ணலாம், தற்காப்புரிமையை பயன்படுத்தலாம்.
அடுத்தது பாருங்க, எப்போ தற்காப்புரிமை இல்லை அப்படின்னு சொல்கிற பிரிவு 37. ஒரு பொது ஊழியர் ஒரு நபரை கைது செய்ய போகிறாரு, அப்போ அந்த கைது செய்ய வேண்டிய நபர் பொது ஊழியர் மேலே தாக்கலாமா, தற்காப்புரிமையை பயன்படுத்தணும்னா பயன்படுத்தக்கூடாது. அப்போ அந்த எப்போலாம் அந்த தற்காப்புரிமை இல்லை அப்படின்னு சொல்கிற பிரிவு எது? 37. அப்போ கொஸ்டின் எப்படிலாம், தற்காப்புரிமை எப்போ இல்லைன்னு கேட்கலாம். புத்தி சுவாதீனம் உடைய நபர் ஒரு தாக்க வரும்போது தற்காப்புரிமை உண்டான்னு சொல்லலாம். தற்காப்புரிமை அப்படின்னா என்னன்னு சொல்லலாம். தற்காப்புரிமை எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பற்றி அந்த வருஷத்தில் சொல்கிறது. ஓகேவா? இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்காப்புரிமையை பொறுத்தளவுக்கு நமக்கு தெரியும், இது ரெண்டு வகையாக பிரிச்சலாம். செல்ஃப் டிஃபென்ஸ் ஒன்று உடலை பொறுத்து, சொத்தை பொறுத்து. உடலை பொறுத்துல மரணம் விளைவிக்கிற அளவுக்கு, அடுத்தது வேறு ஏதேனும் தீங்கு விளைவிக்கிற அளவுக்கு, அடுத்தது இந்த தற்காப்புரிமை எப்பொழுது தொடங்கும், தொடக்கமும் தொடர்ச்சியும். இதே போல தான் சொத்தை பொறுத்த தற்காப்புரிமை மரணம் அளவுக்கு எப்போ நீடிக்கலாம், வேறு ஏதேனும் காயங்கள். அடுத்தது தொடக்கமும் தொடர்ச்சியும். இப்போ எத்தனை பிரிவாச்சு? 1 1 2 3 4 5 6 7 8 பிரிவாச்சு. புரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு பாருங்கள், உடலை பொறுத்த தற்காப்புரிமையானது உடலை தற்காத்துக் கொள்ளும் உரிமை மரணம் விளைவிக்கும் அளவுக்கு எப்பொழுது நீடிக்கும். ஃபஸ்ட்டு உடலை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? சொத்து. ஃபஸ்ட்டு மரணம் விளைவிக்கும் அளவுக்கு 38 நோட் பண்ணி வச்சுங்க. என்கவுண்டர்னு சொல்கிறோம்ல அது. இல்லை ஏதாச்சும் ஒரு ரேப் பண்ண வராங்க அப்படின்னா எதிரியை பாதிக்கப்பட போகிற பெண் என்ன பண்ணலாம்? மரணம் விளைவிக்கிற அளவுக்கு காயம் விளைவிக்கலாம். அதில் கொடுத்துருப்பாங்க எந்தெந்த சூழ்நிலைகளில் மரணம் விளைவிக்கலாம். அந்த சூழ்நிலைகளை தவிர்த்து நம்ம எல்லா சூழ்நிலையும் என்ன பண்ணக்கூடாது, நம்மளை பார்த்து உன்னை கொண்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல உடனே என்கிட்ட துப்பாக்கி கொண்டுடக்கூடாது. அப்போ மரணம் விளைவிக்காமல் என்ன பண்ணலாம்? வேறு தீங்கு. அத்தகைய தற்காப்புரிமை மரணத்தை தவிர வேறு தீங்கு எதையும் உண்டாக்கும் அளவுக்கு எப்பொழுது நீடிக்கும் அப்படின்னு சொல்றது 39. 40 அந்த தற்காப்புரிமை எப்பொழுது தொடங்கும்? வெளிநாட்டிலேருந்து ஃபோனில் சொல்கிறாப்புல, நான் வந்தோடனே போட்டு தள்ளிடுவேன்னு சொல்கிறாப்புல, நான் இங்கேருந்து ஃபாரின் போய் ஒரு போட்டது இல்லாமா? அப்போ ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ், அந்த தூரம், அந்த நேரம், தொடக்கம், தொடர்ச்சி, இதை பற்றி சொல்கிறது தான் என்னது? பிரிவு 40 உடலை பொறுத்து. அடுத்தது இதோட ஒரு பாட்டு முடிஞ்சிச்சு. அடுத்த பாட்டு என்னன்னா சொத்து. சொத்தை பொறுத்து தற்காப்புரிமை எப்பொழுது மரணத்தை விளைவிக்கும். வீட்டோட வச்சு கொளுத்த வர்றாங்க, கூட்டு கொலை பண்ண வராங்க, கூட்டு கொலையோட கொலை பண்ண வராங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பண்ண வர்றவங்களுக்கு மரணம் விளைவிக்க வைக்கலாம். அடுத்தது சில சூழ்நிலைகளை என்ன பண்ணலாம்? மரணத்தை தவிர வேறு தீங்கு. 42, 43 அது எப்போ தொடங்குது, எப்போ தொடர்ச்சி. ஓகேவா? 44 நிரபராதி ஒருவருக்கு தீங்கு நேரிடும் நிலை, வேறு சுச்சுவேஷனே இல்லை, இடையில ஒருத்தர் தாக்கிட்டு தான் இன்னொருத்தர் தாக்கணும் அப்படின்னா நான் நிரபராதி தாக்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியாது, என்ன குற்றவாளின்னு சொல்லிடக்கூடாது. நிரபராதிக்கு ஒருவருக்கு ஏற்படும் தீங்கு நேரிடும் நிலை ஏற்படும் போதும் உயிர் ஆபத்தான தாக்குதலுக்கு எதிரான தற்காப்புரிமை. அவரை அடிக்கல அப்படின்னா எனக்கு என்ன ஆகிடும், உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இடையில சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் அடிச்சுட்டு அவர் இன்னொருத்தர் அடிக்கலாம்னா என்ன பண்ணலாம்? நிரபராதி ஒருவருக்கு ஏற்படும் தீங்கு. 44. அடுத்து பாருங்கள், அத்தியாயம் 4 உடந்தை குற்றமுறு சதி, அபட்மெண்ட் கிரிமினல் கான்ஸ்பிரன்சி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ 45 ஒன்றை செய்வதற்கு உடந்தையாக இருத்தல், எப்போதெல்லாம் எதெல்லாம் உடந்தை அப்படின்னு சொல்கிறத பற்றி சொல்கிற பிரிவு 45. ஸோ உடந்தை குற்றவாளி யார் அப்படின்னு சொல்கிறது 46. ஸோ இந்த 47 48 ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துங்க. இந்தியாவுக்கு வெளியே செய்யப்பட்ட குற்றங்களுக்கு இந்தியாவில் உடந்தையாக இருக்கிறது, இந்தியாவில் அப்படிங்கிறது 47, இந்தியாவிற்கு வெளியே அப்படிங்கிறது 48. நான் வெளிநாட்டிலிருந்து நான் கொலை பண்ணுறதுக்கு ஜிபே மூலியமாக பணம் அனுப்புகிறேன்னா நான் யார் தான்? அக்யூஸ்டு தான். நான் எப்படி அக்யூஸ்டு அப்படின்னா, நான் எந்த செயலுக்கு நான் உடந்தையாக இருந்தேனோ அந்த செயலுக்கு நானும் என்ன ஆகிடுவேன்? அக்யூஸ்ட் ஆகிடுவேன். இப்போ உடந்தை குற்றவாளிக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னா நான் என்ன மாதிரியான குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தேன்? ஸோ உடந்தை அப்படிங்கிறது தூண்டுதல், உதவி செய்தல் அப்படின்னு படிச்சிருப்போம். ஓகே தானே? ஸோ பார்த்துங்க, 47 48 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 49 தூண்டிவிடப்பட்ட செயல் அதன் விளைவால் புரியப்பட்டால் அதோட தண்டனைகள் வெளிப்படையான சரத்து செய்யப்படாமல் இருக்கும் பொழுது தூண்டுதலுக்கான தண்டனை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வெளிப்படையாக இந்த செயலுக்கு இந்த மாதிரி தூண்டுதல் செஞ்சால் தண்டனை இதுதான் அப்படின்னு டிஃபைன் பண்ணல அப்படின்னா அவங்க எந்த செயலை தூண்டுனாங்களோ அந்த செயலுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்றது 49. அடுத்து பாருங்கள், தூண்டிய நபரின் உள்நோக்கமின்றி வேறு உள்நோக்கத்துடன் தூண்டப்பட்ட நபர் செயலை செய்தால், அவனை போயிட்டு அவங்க கை காலை உடைச்சிருவான்னு சொல்லி அனுப்புகிறாங்க, அவன் கொலை பண்ணிடுறான். அப்போ உள்நோக்கம் இங்கே என்ன ஆகுது? மாறுது. அப்படி உள்நோக்கம் மாறினாலும் உன்னை தூண்டுனது யார்? அவனுக்கும் அக்யூஸ்டு தான், செஞ்சவன் யார்? அவனும் அக்யூஸ்டு தான். அதான் அந்த உள்நோக்கமின்றி, இதான் பாயிண்ட், கீ பாயிண்ட். 50வது பிரிவு அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும்? தூண்டிய நபரின் உள்நோக்கமின்றி, இது மட்டும் இருந்தால் போதும். நம்ம மனப்பாடம் பண்ணுறதுல செக்ஷன் 50 BNS தூண்டிய நபரின் உள்நோக்கமின்றி அப்படின்னா அந்த செக்ஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகே தானே? ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்தெந்த அத்தியாயத்தை படிக்கணும், எப்படி படிக்கணும், டெஸ்ட்டு, நோட்ஸு, Live class, recorded class, PDF notes, test batch எல்லாமே நம்ம கொடுப்போம். ஸோ இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா 6500 ருபீஸ். இதில் ஜாயின் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகும். அப்புறம் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நண்பர்கள் தேர்வு எழுதலாம் அனுப்புறவாகவும் நமக்கும் இன்னும் நல்லா படிக்கணுங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணம் தான் உங்களை வெற்றியாளராக மாற்றும். ஸோ இதுக்காக சில தொகையை நம்ம என்ன பண்ணலாம், கல்விக்காக செலவிடலாம். லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 2/12/2024. ஸோ 8610556994 அப்படி நம்பருக்கு ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்கள், இந்த கிங் பேட்ச் 4ல் ஜாயின் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. அடுத்த பதிவில் செக்ஷன் 51 to 75 வரைக்கும் பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.